இறை ஆலோசனைக்கு ஒப்படைத்தல். நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. யோசுவா ஒன்று ஏழு. இந்தியா சுதந்திரமடைய பல போராட்டங்கள் நடைபெற்றது. பஞ்சாப் மாநிலத்தில் பாகிஸ்தான் தனி நாடாக மாற்ற நடைபெற்ற போராட்டம் பெரும் கலவரத்தை ஏற்படுத்தியது. இதில் பல பேர் மாண்டு போயினர். இதில் மில்கா சிங் என்ற வாலிபனின் தகப்பன் மற்றும் உடன் பிறந்தவர்களும் மில்கா சிங்கின் கண்முன்னே சுட்டுக் கொல்லப்பட்டனர். மரண நேரத்தில் மில்காவின் தந்தை, நீ ஓடிப்போய் பிழைத்துக்கொள் என்று கூறி கண் மூடினார். உடனே தன் தந்தையின் உத்தரவுப்படி டெல்லியில் உள்ள தன் சகோதரியின் வீட்டிற்கு வந்து கடுமையாக பாடுபட்டு தன் தந்தையின் வார்த்தையின்படியே ஒரு சிறந்த தடகள வீரராக மாறினார். ஒருவேளை மில்கா சிங் தன் தந்தையின் ஆலோசனைக்கு மறுப்பு தெரிவித்து நின்றிருந்தால் மரணமே மிஞ்சியிருக்கும். வளமான நாட்டை நோக்கி மக்களை வழிநடத்தும் பொறுப்பை மோசேயின் மரணத்துக்கு பின் யோசுவாவிடம் கொடுக்கின்றார். தலைமை பொறுப்பை ஏற்கும் யோசுவாவிடம் கடவுள் நேரடியாக பேசுவதை யோசுவா ஒன்று ஒன்று முதல் ஒன்பது வரை நாம் பார்க்கின்றோம். கடவுளின் திட்டம் மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்பதே. எனவே யோசுவாவை அழைக்கின்றார். யோசுவா என்றால் விடுதலை அளிப்பவர் என்பது பொருள். வளமான நாட்டை குறித்த வாக்குறுதியை வழங்கிய கடவுள் அதை பெற்றிட வழிமுறைகளை ஆலோசனையாய் கொடுக்கின்றார். அந்த ஆலோசனைப்படி நடக்கும்போது நான் உன்னுடனே இருக்கின்றேன் என தைரியம் ஊட்டுகின்றார். மேலும் நடுநிலையோடு செயல்பட மோசே வழியாய் கடவுள் கொடுத்த வார்த்தையை எப்பொழுதும் மனதில் நிறுத்திட ஆலோசனை கொடுக்கின்றார். இறை ஆலோசனையை பெற்ற யோசுவா கடவுளின் விருப்பப்படியே செயல்பட்டு வாக்களிக்கப்பட்ட நாட்டை பெற காரணமானார். இறை ஆலோசனைக்கு நம்மை அர்ப்பணிக்கும் போது மட்டுமே இறை ஆற்றல், இறை ஆசி காண முடியும். வாக்களிக்கும் ஆண்டவரின் ஆலோசனைக்கு அர்ப்பணித்து முன் செல்வோம், இறை ஆசிகளை பெறுவோம். செபம். அன்பு ஆண்டவரே, வளமான வாழ்வை நாங்கள் என்றும் உம்மில் பெற்றுக்கொள்ள இறையவரில் சார்ந்து வாழ ஒவ்வொரு நாளும் உமது ஆலோசனையை தந்து எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.